பின்பு ராஜா தானியேலை பெரியவனாக்கி அவனுக்கு அநேகம் சிறந்த வெகுமதிகளை கொடுத்து அவனை பாபிலோன் மாகாணம் முழுதுக்கும் அதிபதியாகவும் பாபிலோனில் உள்ள சகல ஞானிகளின் மேலும் பிரதான அதிகாரியாகவும் நியமித்தான்.
எல்லா ஞானிகள் மேலையும் எல்லா வைஸ்மேன் மேலையும் இவர் தான் என்னவாயிட்டாரு, தலைவர் ஆயிட்டாரு. அங்க தலைவரா இருந்த போது அவர் வான சாஸ்திரங்கள் நிறைய காரியத்தை என்ன பண்ணிட்டாரு, அவங்களுக்கும் சொல்லி கொடுத்திருந்தாரு. அவர் சொல்லி கொடுத்ததுல ஒண்ணு, மெசையா பிறக்கும் போது ஒருவித நட்சத்திரம் உண்டாகும் அப்படிங்கிறது. அதனால அவங்களும் காலமா அந்த நட்சத்திரம் உண்டாகும்னு சொல்லி அவங்க பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க. அப்போ அடுத்த கேள்வி, அப்போ அதனால தான் இவங்க என்ன பண்றாங்க, இவர் ராஜாதி ராஜாவோட நட்சத்திரம் அப்படின்னு தெரிஞ்சோடனே அவங்க அவங்க இடத்த விட்டு இங்க வராங்க. வந்ததுக்கு அப்புறம் அதே மத்தேயு 2வது அதிகாரத்துல 2வது வசனம்.
யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள்.
அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, இந்த வான சாஸ்திரிகள் அவரோட நட்சத்திரத்தை நாங்க பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த நட்சத்திரம் உருவாயிடுச்சு, தானியேல் சொல்லி கொடுத்த அந்த நட்சத்திரம் உருவாயிடுச்சு அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்போ அவர் அப்போ அந்த நட்சத்திரம் உருவாயிடுச்சு அப்படின்னு சொன்னோனையே ஏரோதும் மற்ற யூதேயாவில இருக்கிற மற்ற பிரதான ஆசாரியர்களும் உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க, அது யாரோட ஸ்டாரு, மெசையாவோட ஸ்டாருன்னு. உடனே அவங்க என்ன கேக்குறாங்க, நீ போய் வேதத்துல தேடி கண்டுபிடி மெசையா எங்க பிறப்பாரு அப்படின்னு. வாசிங்க 2வது அதிகாரம் 5-6.
அதற்கு அவர்கள், யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே பிறப்பார். அதேனென்றால் யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல. என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்தில் இருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள்.
அப்போ அது மாதிரி எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி மீகா தீர்க்கதரிசியை அங்க கோட் பண்றாங்க, எழுதப்பட்டிருக்குன்னு. அப்ப ரெண்டு காரியம் தெரிஞ்சிருச்சு. ஒண்ணு, மேசையாவோட நட்சத்திரம் உருவாயிடுச்சு. ரெண்டாவது, அது பெத்லஹேம் ஜூடா, அங்கதான் அது இருக்கணுங்கிறது தெரிஞ்சிருச்சு. மூணாவது, இந்த ஏரோது என்ன பண்ணிடுறாரு, அந்த நட்சத்திரம் எப்ப தோணுச்சுன்னு ரகசியமா இந்த மக்களை கேட்கிறாரு, இந்த ஞானிகளை கேட்கிறாரு. 7வது வசனம்
அப்பொழுது ஏரோது சாஸ்திரிகளை ரகசியமாய் அழைத்து நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவர்களிடத்தில் திட்டமாய் விசாரித்து, நீங்கள் போய் பிள்ளையை குறித்து.
போதும் சிஸ்டர். அந்த நட்சத்திரம் எப்ப உருவாச்சுன்னு அவன் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். ஆனா வேதத்துல நமக்கு எழுதி வைக்கல, என்னைக்கு அது உருவாச்சு அப்படிங்கிறத நமக்கு எழுதி வைக்கல. அப்போ அந்த நட்சத்திரம் என்னைக்கு உருவாச்சுங்கிறதையும் ஏரோது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான்.